வெள்ளை நாகம் இருக்குது. பங்குனி உத்தரத்துக்கு கல்யாணம் பண்றோம் பத்தியா, அன்னைக்கு வருவாங்க. 2-3 நாளைக்கு இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடும். இது 2000 வருஷம் கோயில். பாருங்க, டைல்ஸ்லயே வரும், அப்படியே மறைஞ்சிடும். நிஜம், பொய் கிடையாது. ஜனம் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அதிசயமான இடம் இந்த இடம். கிணறு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது அந்த கிணத்துல சுரங்கம் இருக்கு. ஏன்னா சாமி நீங்களாம் உள்ள போய் தொடுவீங்களா? தொட்டது கிடையாது. ஆனா இந்த கோவில்ல மகா சிவராத்திரிக்கு அவர் மேல போய் தொடலாம், எல்லாரும் போய் தொடலாம்.
அதாவது
இங்க வந்து அந்த முருகரும் விநாயகரும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க ஆமா ஐயா, ஒரு 15 அடி தான் இருக்கு ஆழம்.
முன்னாடி. 15 அடி
அவ்வளவுதான். அந்த ஒளி அவர் மேல முழுவதும் படும். மூலையில இருக்கான், மண்ணு வீந்துக்கினே இருக்க கையோ. நாடா மண்ணு வீந்துக்குதானே தற்செயலா ஏந்து பார்த்தேன் நான். பார்த்தா உள்ள பத்துங்க,
உள்ள பத்துங்க.
ஐயா, இது நீங்க இடமே பார்த்ததுன்னா மொத்தம் முள்ளுங்க ஐயா. இதெல்லாம் முள்ளுதான், இதெல்லாம் மொத்தமே முள்ளுதான். சொல்றேன், இதெல்லாம் வெட்டி எடுத்து சக்தி கொடுத்தது ஆண்டவன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் தான் இங்கே வந்திருக்கோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் போலிப்பாக்கம் என்ற வில்லேஜில் ஒரு அழகான சிவன் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இந்த சிவன் கோவிலில் நான் ஏதோ புதுசாக கட்டின சிவன் கோவில் தான் நினச்சேன். ஆனால் இந்த சிவன் கோவிலில் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில். சிவன் கோவிலுக்கு போகும்போது தான் தெரியுது, சிவன் கோவிலில் உள்ள அந்த பூஜை பண்ணுற பூசாரிகிட்ட பேசும்போது தான் தெரியுது. ஷாக் மேலே ஷாக்குங்க. நீங்களே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. எங்கேயுமே இல்லாத, எந்த ஒரு கோவிலுமே இல்லாத ஒரு சிலையை வந்து பார்த்தா, அந்த சிலையில பாதி பக்கம் முருகரும் பாதி பக்கம் விநாயகரும் சேர்ந்த சிலை இந்த கோவிலில் இருந்துச்சு. இந்த கோவில் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பழமையான ஒரு கோவில். உள்ள பார்க்குற இப்போ நீங்க இந்த வீடியோல பார்க்குறீங்கள அந்த சிவலிங்கம் பின்னாடி அம்மன் சிலை, இது வந்து பார்த்தோன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சிதிலமடைஞ்சு தான் இருந்துச்சு. அப்புறம் இவங்களே வந்து பார்த்தோன்னா ஒரு சின்னதாக கோவில் கட்டி கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம அந்த பூஜை பண்ணுற பூசாரிக்கிட்ட நம்ம வந்து கேட்டோம். அதுக்கு வந்து அவர் வந்து பயங்கரமான ஸ்டோரிலாம் வந்து சொன்னார். ஆனால் உண்மையிலே அது உண்மைங்க. இந்த கோவிலில் வெள்ளை நாகம் வந்து வணங்கிட்டு போகுதுங்க. அங்கே ஒரு இந்த கோவிலில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பூஜை பண்ணுற பூசாரியோட மகன் சின்ன குழந்தை 3.5 வயசு தவறி விழ அந்த குழந்தை மிதந்துக்கிட்டே இருக்குங்க. ஏகப்பட்ட அதிசயங்கள் இந்த கோவிலில் நடந்திருக்கு. இது வந்து ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு அவரே வந்து சொல்றாரு. அவர்கிட்ட நம்ம வந்து கேட்டோம், இந்த கோவிலில் என்னென்னலாம் இருக்கு, இந்த கோவில் எப்போ எப்படி உருவாச்சு எல்லாமே வந்து கேட்டோம். அவர் வந்து புட்டு புட்டு வச்சாருங்க. இப்போ அந்த பூசாரி வந்து என்ன சொல்றாரு இந்த கோவிலை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கோவில் இப்படி ஒரு கோவில் இங்கே இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் போயிட்டு சென்றடையும். சரி வாங்க, அந்த பூசாரி இந்த கோவிலை பற்றி என்ன சொல்கிறாரு நம்ம விரிவாக கேட்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆலில் கொடுங்க. இது போன்ற வீடியோஸ், கோவில் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நிறைய வரும். நோட்டிஃபிகேஷனில் நீங்களும் பார்க்கலாம். சரி வாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
2000 வருஷம் கோயில்.
2000 வருஷம் ஆகுது.
ஆமா, 2000 வருஷம் கோயில். அகத்தியர் முனிவர் வழிபட்ட தலம். இந்த கிணறு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது அந்த கிணத்துல சுரங்கம் இருக்கு. இந்த பாருங்க, இந்த வழியா வந்து இந்த வழி வந்து நீங்க போலாம், இது உள்ள போலாம், உள்ள போலாம், இது வரைக்கும் போலாம்.
உள்ளவே போலாம்.
அதுக்கு மேல போக முடியாது. அது ஏன் தடங்கல் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா அகத்தியர் வழிபட்ட தலம் அகத்தியர்.
ஆனா தடங்கள் ஆகுதா? தடங்கள் ஆகுது.
ஆமா ஆமா, பகவான் வந்து சுயம்பு.
அகத்தியர்.
அவர் பேரு, இந்த அம்மா பேரு அருள்மிகு அகிலாண்ட ஈஸ்வரி சுயம்பு அகத்தீஸ்வரர். சுயம்பு, சுயம்பாக உருவானவர் அவர்.
சுயம்பு.
கிட்டத்தட்ட 2000 வருஷம் இந்த கோவில் அமைப்பு. இது பாயடைஞ்சு போயிருந்தது.
முதல்ல.
இது முதல்ல பாயடைஞ்சு போய் யாரோ ஒரு சிலர் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா நாங்களா வந்து நாம் முதல்ல நம்ம உள்ள போய் நோஞ்ச பிறகு அவர் அந்த ஆட்கொள்வார் சொல்லுவார். கடவுள் வந்து எந்த நேரத்தினால அவர் ஆட்கொள்வார் நம்மளுக்கு தெரியாது.
ஆமா.
அந்த மாதிரி இதுல ஆட்கொண்டாரு. அதன் பிரகாரம் வேலை எடுத்து செய்தோம். ஒரு வருஷத்திலேயே கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டோம். ஒரே வருஷத்திலேயே, ஒரு வருஷத்திலேயே கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். இது நம்மளுடைய ஆற்றல் கிடையாது, எல்லாம் பகவானுடைய செயல்.
கடவுள்
அப்புறம் எங்க மச்சான், ஊரு நம்ம பசங்க பெயிண்ட் பண்றவங்க பசங்க எல்லாரும் இதுல வேலை செய்திருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. இந்த 158 லிங்கம் இங்க இருக்குதுன்னா அதுக்கு எல்லாரும் காரணம். ஊரு பொதுமக்கள் எல்லாரும் இதுக்கு முக்கியத்துவம். இந்த கோவில் 158 லிங்கம் பரிகார லிங்கம்.
எத்தனை லிங்கம்? 158. இது கோயிலை சுத்தி இருக்கு.
கோயில் சுத்தி இருக்கிறது பரிகார லிங்கம். யாருக்குனால எந்த தோஷமா இருந்தாலும் அவங்க இங்க வந்து செய்து.
இல்ல, சில கோவில்ல எல்லாம் 108 அப்படின்னு வைப்பாங்க.
அதுதான் சொல்றேன். அது அந்த ஒரு கோவிலுக்கு, அது அந்த இடத்துக்கு, அது அது ஒரு இது.
இப்போ ஆமா, இப்ப ஏன் கடவுள் இந்த பேர்லயே இருக்கலாமே எல்லா இடத்துலயும், ஏன் மாத்தி மாத்தி இருக்கிறாங்க?
இந்த கோவில்ல அந்த மாதிரி
அந்த மாதிரி இந்த கோயிலுக்குன்னு அது ஒரு சிறப்பு. அது இங்க வந்து அந்த முருகரும் விநாயகரும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க.
அதான் முன்னாடி.
ஆமா, கணபதி கந்த பெருமான்னு பேரு அவருக்கு. நம்ம ஆதி அந்த பிரபு தானே கேள்விப்பட்டுக்கிறோம். அதே மாதிரி
இல்ல, இதே மாதிரி சிலை வந்து நான் எங்கேயும் பார்க்கல, இந்த கோயில்ல தான் பார்த்தேன்.
இங்கதான் முதல் முதல்ல இங்கதான் கட்டிக்கிறது அந்த சாமிய. அதே மாதிரி உள்ள வெள்ளை நாகம் இருக்கு.
இல்லைண்ணா.
இதை சொல்லிக்கினா போலாம் ஐயா, எவ்வளவு இருக்குது வெள்ளை நாகம் இருக்குது. பங்குனி உத்தரத்துக்கு கல்யாணம் பண்றோம் பத்தியா, அன்னைக்கு வருவாங்க, 2-3 நாளைக்கு இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடும்.
ஓ, அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு வெள்ளநாகம் வந்து.
ஆமாமா, பங்குனி உத்தரத்துக்கு வர்றது இது பாருங்க, டைல்ஸ்லயே வரும், அப்படியே மறைஞ்சிடும். நிஜம், பொய் கிடையாது. ஜனம் எல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அதிசயமான இடம் இந்த இடம். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நிறைய கோவில்ல சொல்லலாம்.
ம். ஆமா.
ஆனா இந்த கோவில்ல எல்லாருக்கும் இது பாருங்க, ரெண்டு ரெண்டு குழந்தைலாம் பிறந்திருக்குது. எல்லாம் அவங்கவுங்க விருப்பம், எதுவுமே இது பண்றது இல்லை.
ம்.
இலை தான் தருவாங்க, பில்வ இலை தான் தருவோம் நாங்க.
ம்.
அது அவங்க பிரகாரம் வந்து எடை போடுவாங்க, செய்வாங்க. எல்லா ஆற்றிலும் நடக்கக்கூடிய கோவில் இந்த சிவன் கோயில். இந்த காலத்துல செய்ததில்ல கோவில் எல்லாம், சாமி எல்லாம் அந்த காலத்துல அப்பவே.
ம். ம். அப்பவே செஞ்சது.
ஆமாமா ஆமா, 2000 வருஷத்து முகெல்லாம் வந்து புள்ளி புள்ளியா இருக்கும், ஆனா சைனிங்கா இருக்கும்.
அதான் 2000 வருஷமா சொல்லுங்க.
உலகினால் செய்ததல்ல செருப்பு கட்டு அம்பாளுக்கு அவ்வளோ மகத்துவம் அந்த அம்பாளுக்கு.
ஆமா.
இங்கதான் 2 நந்தி இருக்கும், பாத்தீங்களாங்க?
இல்ல, சரியா பார்க்கல.
இங்க 2 நந்தி இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா நம்ம என்ன சொல்றோம், ஒரு தடங்கல் ஒரு சிலை எதுனா ஒண்ணு வெண்டாயம் தான் எத்து போட்டணும்னு. ஆனா நாங்க எத்து போடல. எப்படின்னா மனுஷனுக்கு இங்க தான் வெட்டிக்குது, அதனால நான் மொத்தமா வெட்டி போடுறேன். அதனால பழைய நந்தியும் புதிய நந்தியும் கூடவே வச்சு வச்சிருக்கிறோம். இங்க மாசத்துக்கு 2 பிரதோஷம் செய்யறோம். அதுவும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து செய்யறாங்க.
மாசம் மாசம் சிவராத்திரி வருதுன்னா இங்க நீங்க வந்து பூஜை பண்ணுவீங்க உள்ள?
மாசம் இல்ல, டெய்லியும் பூஜை நடக்கிற கோவில்.
ஆ. டெய்லியுமே காலையில டைம்
டெய்லியும் காலையில டெய்லியும் வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணும்.
5 மணி. ஈவினிங் 5 மணி.
ஈவினிங் 5 மணி, 5 டு சாயந்தரம் 5 மணிக்கு டெய்லியுமே பூஜை தான். பூஜை இல்லாம நாள் எல்லாம் கிடையாது. மாசத்துல தேய்பிறையில வளர்பிறையில 2 பிரதோஷ வழிபாடு. வருஷத்துல உற்சவம் வந்து நம்ம மகா சிவராத்திரி உற்சவம் பண்றோம். அதுலயும் சிறப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா சாமி நீங்களாம் உள்ள போய் தொடுவீங்களா?
ஆமா.
தொட்டது கிடையாது. ஆனா இந்த கோவில்ல மகா சிவராத்திரிக்கு அவர் மேல போய் தொடலாம், எல்லாரும் போய் தொடலாம்.
அதாவது பொதுமக்களை வந்து தொட்டு வணங்கலாம்.
தொட்டு வணங்கக்கூடிய இடம் மகா சிவராத்திரியில.
ஏன்னா எந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா தொட முடியாது.
எப்பயுமே பால கிடையாது கிடையாது. அதே மாதிரி அன்னாபிஷேகத்துக்கும் சரி, அன்னாபிஷேகத்துக்கும் உள்ள ஜனங்களை அமைச்சு ஒரு புடி சாதம் அவர் மேல வச்சு தொட்டு கும்பிட்றதுக்கு அன்னைக்கும் எப்போ ஐப்பசியில அன்னபிஷேகத்துக்கு, இன்னொன்னு மகா சிவராத்திரி பால் அபிஷேகம் பண்றதுக்கு. அப்படியாப்பட்ட இடம். சிவராத்திரிக்கு மொத்தம் இவங்க தான் செய்யறாங்கன்னு இல்லையா, மொத்த ஊர் ஜனம் எல்லாமே. அவர் உற்சவர் சிலை கூட ஊர்ல வசூல் பண்ணி தான் ஊத்தணும். சொம்பு இந்த மாதிரி அண்டா குண்டாங்கன்னு எல்லாம் ஊர்ல எல்லாமே குத்தாங்க. சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் ஐயா.
பொதுமக்கள்.
ஆமா, யாரு வந்தாலும் இதுக்கு பணியோடு வந்து செய்யலாம்.
அந்த வெள்ளை நாகம் சொன்னீங்கல்ல, அந்த வெள்ளை நாகம்
அதிசயம் ஐயா, அது எப்பனாலும் வரும்.
ம்.
இப்ப நம்ம பங்குனி மாசம் சொல்றல, இப்ப கல்யாணம் உற்சவம் வருதுல்ல, கண்டிப்பா வரும் வரும்.
ஆமா ஆமா. கல்யாண வருஷம். அது பொதுமக்கள் நிறைய பேர் பார்த்திருக்காங்களா?
கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு 2000 பேருக்கு பார்த்தாங்க.
2000.
கல்யாணம் வெளியே நடக்குது, அங்க லிங்கத்துக்கு வந்துச்சு பாம்பு, லிங்கத்தை சுத்திக்கின்னு இப்படி நிக்குது. அப்படின்னு எப்படி பார்க்காம இருப்பாங்க? சரியான கூட்டம்.
ஆ,
கல்யாணம் இப்போ அங்க விநாயகர் கோயில் இருக்கு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல, அங்கிருந்து அந்த அம்பாளுக்கு சீர்வரிசை வரும் வரும்.
ம். சீர்வரிசை
வந்து இங்க உக்காந்தாங்க, அவ்வளவுதான், உள்ள வந்துட்டுக்குது. அது எப்பயோ இங்க வந்துட்டுக்குது. அப்புறம் எல்லாரும் பார்த்தாங்க.
அந்த
அந்த கல்யாண டைமுக்கு வருது, அப்புறம் போகுது.
ஐயா, அந்த கிணறு, அந்த கிணறு எங்க இருக்கு?
இப்போ இதே ஐயா கிணறு.
ஓ, அந்த கிணத்துலயே அப்ப என்ன சுரங்கமா?
ஆமா ஐயா, அதுதான் சொல்லிங்கிறேன் நாங்களும். இது அதிசயம்.
ம்.
இந்த கிணத்து பாருங்க. அதே மாதிரி
அந்த அவரு சொல்லியிருந்தாரு, அந்த குழந்தை
ஆமாமா, இது இந்த தண்ணி வந்து பத்தவே பத்தாது.
பத்தாது.
இது முக்கியமானது ஒண்ணு ஐயா.
முக்கியமான பாயிண்ட்.
ஒரு 15 அடி தான் இருக்கு ஆழம்,
15 அடியா?
அவ்வளவுதான். தண்ணி எப்பவுமே பத்தந்தில்ல, இதே மாதிரி இருக்கும்.
பாம்பு இருக்குது.
ம், இப்ப இருக்குதா?
பாம்பு. ம்.
எங்க இதுமா?
நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்ப பார்த்தேன்.
வரும் போகும்.
இவ
அதே மாதிரி பாருங்க, ஆவணி மாசத்துல சூரிய ஒளி இறைவன் மீது அப்படியே படும்.
ம்.
இது பாருங்க, மோல்டு எல்லாம் போட்டுக்கிறோம்.
ஆ ஆ.
இது எல்லாம் மீறி அவர் எங்கிறாரு, எங்க இருக்கிறாரு.
மூலஸ்தானம் இங்க.
இது அந்த ஒளி அவர் மேல முழுவதும் படும்.
ம்.
சூரிய ஒளி ஆவணி மாசம் ஃபுல்லாவே
ஏ, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா? ஆவணி மாசம் மட்டும். ம்.
ஃபுல்லா அந்த சூரிய ஒளி அவர் மேல படும். முதல்ல அந்த கோவில சுத்தம் பண்ண, சுத்தம் பண்ணி செய்தி இருக்கிறேன். அப்புறமா எங்க மச்சான் வந்தான். அதுக்கப்புறம் நாங்க சோளிங்கர் போனோம் ஒரு வேலை விஷயமா. இதெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. இஞ்சி போய் கிடக்குது, மொத்தம் இஞ்சி தள்ளிட்டு வரோம். எங்க தங்கச்சி, இது பொண்ணு, இன்னொருத்த பையன், இவன் என் பெரிய பையன்.
ம். ம். ஆ.
எங்க தங்கச்சி பையன் விளையாடிக்கின்னு இருந்தாங்க.
இந்த இடத்துல விளையாடு.
இந்த இடத்துல விளையாடிக்கின்னு இவன் ரெண்டு பேரும், இவன் எங்க தங்கச்சி பையனை விளையாடிக்கின்னு வீந்துட்டாங்க.
ஆ. ஏன் இந்த கிணறு?
யாரு? எங்க தங்கச்சி பையன் வீந்துட்டான். தொடப்பம் போட்டாங்க, தென் தொடப்பம். அந்த தென் தொடப்பம் அதுல இருக்குது.
ம். ஆ.
அந்த தண்ணிக்கு மேல மிதந்து நிக்குது.
அது
இவன் வீந்துட்டான். யாரு? குழந்தை வீந்துச்சு.
ஆ.
இவன் மேல நின்று பார்த்துட்டோம். இவன் என் பையன்.
ஆ.
ஆமா, அவனுக்கு 3 வயசு, அவனுக்கு 3.5 வயசு, 4 வயசு தான். அந்த சந்துல ஒரு அம்மா நின்னுங்கிறாங்க. அந்த அம்மாவை இடிச்சிட்டு 3.5 வயசு பையன் இடிச்சிட்டு அந்த அம்மா ஒரு சுத்து சுத்துறாங்கன்னா எப்படி சுத்த முடியும்? அது ஆண்டவனுடைய சக்தி. பேச்சே திரும்பி இருக்காது அந்நேரத்துக்கு.
ம்.
போய் எங்க அம்மாவை கூப்பிட்டாந்து அதுக்கப்புறம் குழந்தை மேலவே மிதந்துங்கிறான்.
அந்த
அப்புறமா தூக்கினாங்க. நான் கரெக்டா வந்து நின்று நாங்களாம் தூக்கி ஆஸ்பத்திரிக்கு போனோம். எங்க நேரா இதுக்கு போயிட்டேன், நம்ம பாரதி, ரவி பாரதி.
ஆமா, ரவி பாரதி.
அவங்க செக்அப் பண்ணிட்டு ஒரு டிராப் கூட தண்ணி இல்லைன்ட்டாங்க.
ஒரு டிராப் தண்ணி.
ஒரே டிராப் தண்ணி கிடையாது உள்ள அந்த பைப் விட்டு.
ஆ, ஆ. அவ்வளோ நேரம் வந்து மேலே மிதந்து இருந்திருக்கான்.
அப்புறம் மேலேயே மிதந்துங்கிறான் சார். அதான் சொல்றேன், இவங்க என்ன பண்ணிருப்பாங்க இல்ல கட்டிய நம்மள தூக்கிட்டு இருப்பாங்க ஊர் பொதுமக்கள் அனைவருமா சேர்ந்து. அதுக்கப்புறம் இன்னும் பவர் அதிகம். நீங்க கோவில் அங்க வரப்பே தெரியுங்க ஐயா உங்களுக்கு, அவர் ஃபுல் பவர் உள்ள இருக்கிற ஆள்.
ம். இல்ல, நான் உங்ககிட்ட இப்ப பேசும்போதே ஃபர்ஸ்ட் டைம் இங்க நின்று பேசும்போதே வந்து பார்த்தோன்னா உடம்பு சிலுத்து போச்சு. அந்த வெள்ளை நாகம் வந்து சொன்னீங்க, அப்பவே உடம்பு சிலுத்துச்சு.
ஐயா சொல்றேன், நானு படிச்சுன்னு இருப்பேன், உள்ள படிப்பேன், அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு உள்ள கொஞ்ச நேரம் உட்காந்து படிப்பேன் நான். அப்போ புக்கு தான் மண்ணு வீந்துக்கினே இருக்கும், மூலையில இருப்பேன், மண்ணு வீந்துக்கினே இருக்கும் கையோ.
ம்.
நாடா மண்ணு வீந்துக்குதானே தற்செயலா ஐயா வந்து பார்த்தேன் நான். பார்த்தா உள்ள பத்துங்க
உள்ள பாத்துங்க.
ரொம்ப ஒரு அற்புதமான இடம் ஐயா அது. நானே இல்லை, யாரு வந்தாலும் நம்ம ஆள்கிட்ட அவங்களுக்கு உடனே காட்டுவார். கரெக்டா நல்லா
கரெக்டான ஒரு லொகேஷன் சொல்லுங்களேன் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு.
வரத்துக்கு நம்ம நீங்க எங்கிருந்து வரணும்னு சொன்னா நம்ம சொல்லலாம்.
ஆமா, இப்ப மெயின் வந்து பார்த்தோன்னா இது வந்து போலிப்பாக்கம்.
போலிப்பாக்கம்.
போலிப்பாக்கத்துக்கு நம்ம சோளிங்கர்ல இருந்தும் அரக்கோணத்துல இருந்தும் ரூட் சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
அரக்கோணத்துல இருந்து வரவங்க நேரா அரக்கோணம் வந்து கூடலூர்ல இறங்கிடலாம்.
கூடலூர்ல இறங்கிடலாம்.
கூடலூர்ல இறங்கினோம்னா கோவிந்தாங்கல்.
கோவிந்தங்கல்.
கோவிந்தாங்கல்ல இருந்து நேரா போலிப்பாக்கம்.
போலிப்பாக்கம்.
சோளிங்கர் வந்தோம்னா ஒரே ரோடு தான்.
ம்.
பானாவரம் கூட்டு ரோடு நோஞ்சோம்னா, பானாவரம் கூட்டு ரோடு நேரா நோஞ்சோம்னா ஆயில்.
ம். ஆயில்.
ஆயில்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போலிப்பாக்கம்.
போலிப்பாக்கம்.